திரு ராஜீவ்காந்தி, உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். இன்னைக்கு நாடாளுமன்றத்திலும் இந்த கல்வி நிதி தொடர்பான மோதல் எதிரொலிச்சிருக்கு. மத்திய அமைச்சருக்கு முதலமைச்சர் கடுமையான எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். குறிப்பா தமிழ்நாட்டு மக்களின் மாணவர்களின் எதிர்காலத்தை பாழாக்குறீங்க, முதல்ல ஒப்புக்கொண்டு விட்டு அப்புறம் ஏன் மாத்தி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வியை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வரம்பு மீறி மிக அநாகரிகமாக தமிழ்நாட்டுடைய மக்கள் பிரதிநிதிகளை கொச்சைப்படுத்திய, நாகரிகம் குறித்து அநாகரிகமாக பேசிய Dharmendra பிரதாப்புடைய அவருக்கு முதல்ல எங்களுக்கு கண்டனங்கள். அந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாகவே நாவடக்க வேண்டும், நீங்கள் ஒன்றும் மன்னர் இல்லை, கொடுத்த நிதிக்கு நிதியை பகிர்ந்து கொடுக்குற வேலை தான் உங்கள் வேலை. அரசியல் சட்டத்தின்படி ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு நிதியை பகிர்ந்து கொடுக்குற வேலை. அதை விட்டுட்டு நீங்கள் இந்த பாடம் நடத்துங்க, இதுன்னு எங்களுக்கு டீச் பண்ண வேணாம், எங்களுக்கு கிளாஸ் எடுக்க வேணாம். மாணவர்களுடைய எதிர்காலத்தை உண்மையிலே பாதிக்கிறது யார்? இதுவரைக்கும் அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து, நாடு விடுதலை அடைந்திருந்து இந்த 2024 வரை மாணவர்களை கவனிப்பது யார்? ஸ்கூல் எஜுகேஷன் நடத்துறது யார்? ஒன்றிய அரசா இல்லை மாநில அரசா? நாங்கள் நடத்துகிறோம். இப்போ புரியல எனக்கு, புதுசாக என்ன ஆடு நனையுதுன்னு ஓனாய் கவலைப்படுற கதையாக புதிதாக உங்களுக்கு அக்கறை? கடந்த 5000 கோடி நிதியை நிறுத்தியிருக்கீங்க. ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, மாணவர்களுக்கு குறிப்பாக மலைவாழ் மலை கிராமங்கள் வாழ்கிற அந்த பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற நிதி நிறுத்தியிருக்கீங்க. சிறப்பு திட்டங்கள் கொடுக்கக்கூடிய அத்தனை நிதி நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிதியெல்லாம் நிறுத்திட்டு எங்கள் முதலமைச்சர் தான் எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்ல, அந்த நிதியை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளும், அரசியல் சட்டத்தின்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் சட்டத்தின்படி ஒன்றிய அரசு நம்மகிட்ட வாங்கின வரியை திருப்பி கொடுக்கணும். ஆனால் மாணவர்களை திட்டமிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்பது நிலையை மாற்றி மாணவர்களுடைய கல்வியை பாழாக்குற வேலையை ஒன்றிய அரசு மோடி அரசு செய்திருக்கிறது, RSS செய்கிறது. அந்த வேலையை இன்னைக்கு மரியாதைக்குரிய ஒன்றிய கல்வி அமைச்சர் Dharmendra pradhan அந்த வேலையை செய்கிறார். உண்மையில் தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வியில் கை வைத்து இவர்களை மீண்டும் குலத்தொழிலுக்கும், மீண்டும் சமஸ்கிருதம் நோக்கியும், மீண்டும் இந்திமயமாக்கியும், மீண்டும் அடிப்படை கல்வியற்ற மனிதர்களாக மாற்றுவதற்கு எப்படி உத்தரப்பிரதேசத்தில் பீகாரில் அடிப்படை கல்வியற்ற மாநிலமாக மாற்றினாங்களோ, அதனால போஜ்பூரியும் மைதிலியும் ஆவதியும் பேசும் தாய்மொழியை கொண்டவர்கள் இந்தியை படிக்க முடியாமல் ஹிந்தி மீடியத்தில் ஸ்கூல் எஜுகேஷன் வந்தனால ட்ராப் அவுட் அதிகமாகி தமிழ்நாடை நோக்கி அகதிகளைப் போல் எதிரிகளைப் போல் இந்த நாட்டுக்குள்ளே வந்தாங்களோ, அது மாதிரி தமிழ்நாடு மீண்டும் ஒரு காலத்தில் மகாராஷ்டிரா போனது மாதிரி மீண்டும் இங்கே உள்ள மாணவர்களை வந்து வெளியூருக்கு போங்கன்னு சதித்திட்ட வேலையை RSS செய்து கொடுக்கிறது. அந்த வேலையை இதை விட கொடுமையாக அச்சப்படணும்.
இல்ல, அவ்வளவு அச்சப்பட வேண்டிய தேவை இருக்கா இந்த விவகாரத்துல?
இதை விட கொடுமையான அச்சப்படுற விஷயங்களை இந்த புதிய கல்விக் கொள்கைகளை, தேசிய கல்விக் கொள்கைகள் பேரில் பாஜக அரசு திணிக்குது.
இல்ல, நீங்க பாஜக ஆளாத மாநிலங்கள் கூட இதை ஏத்துக்குதுங்க. கர்நாடகா காங்கிரஸ் அரசு ஏத்துக்குது, இமாச்சல பிரதேஷ் காங்கிரஸ் அரசு ஏத்துக்குது, பஞ்சாப் ஆம் ஆத்மி அரசு ஏத்துக்குது. உங்களுக்கு மட்டும் அப்படி என்னதான் பிரச்சனை? அரசியல் ரீதியை கடந்து மற்றவங்களாம் ஏத்துக்கும் போது நீங்க மட்டும் ஏன் இப்படி அடம் பிடிக்கிறீங்கன்னு அவர் கேட்கிறார்.
அவர் கேட்டார்ல, சூப்பர் பிஎம்னு, சூப்பர் சிஎம் கேட்டார்ல.
இந்த கேள்வி நியாயம் இல்லையா? சிஎம்
அந்த சூப்பர் சிஎம் ஏன்னா எல்லா மாநிலத்துக்கும் சிஎம்மாக இருக்கார், கொள்கை ரீதியாக வழிகாட்டுறார் எங்கள் சிஎம். ஏன்னா கர்நாடகா ஏற்றுக்கிறது, இமாச்சல பிரதேச ஏற்றுக்கிறதுனா கர்நாடகாவோட ஸ்கூல் எஜுகேஷனை விட ஹிமாச்சல பிரதேச ஸ்கூல் எஜுகேஷனை விட நாங்கள் மேம்பட்டிருக்கோம். கர்நாடகாவுடைய மொழிக் கொள்கையை விட, மனிதவள குறியீட்டை விட, அதாவது இங்கே இருக்கக்கூடிய அதாவது ஒவ்வொரு கொள்கையிலும் மருத்துவம், போக்குவரத்து, வேளாண்மை, இண்டஸ்ட்ரியலிசம், நகரமயமத்தில் அத்தனையிலும் மனிதவள குறியீட்டில் இந்த மாநிலங்களோட நாங்கள் உயர்ந்திருக்கோம். அது காரணம் எங்களுடைய அடிப்படை கொள்கை இருமொழி கொள்கை, தாய்மொழி வழி கல்வியும் உலக தொடர்புக்கு ஆங்கிலம். இன்னைக்கு அதைத்தான் அன்னைக்கு அதாவது கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, ஏன் குஜராத், மராட்டியா, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள்லாம் எங்கள் தாய்மொழியை கட்டாயமாக்க போகிறோன்னு இங்கேருந்து இந்த பாடத்துக்கு கற்றுருக்காங்கல்ல
ஆனா தேசிய கல்விக்குள்ள ஏத்துக்கிறாங்கல்ல, ஏன் நம்ம மட்டும் அதுல வந்து இவ்வளவு இது பண்றோம்?
சார். நான் ஏன் ஏற்றுக்க முடியாதுன்னா, இங்கே அரசியல் சட்டத்தில் வந்து வேலையில் மட்டும்தான் இடஒதுக்கீடு இருந்துச்சு.
ம் ம்
எந்த மாநிலமும் எதிர்ப்பு தெரிவிக்கல, கல்வி இடஒதுக்கீடு கொடுன்னு கேட்கல.
ம் ம்
அன்னைக்கு தமிழ்நாடு தான் கேட்டுச்சு. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா தான் கேட்டாங்க.
ம்
கர்ம வீரர் காமராஜர் துணை நின்று அன்று அரசியல் சட்டம் அண்ணல் அம்பேத்கரால் மாற்றப்பட்டது. அவங்களாம் ஏற்றுக்கலைங்க, அவங்களாம் ஏற்றுக்கிட்டாங்க சார், அப்போ நாங்கள் அமைதியாக இருக்க முடியாது. எல்லா மாநிலமும் மூன்றாவது முறை பரவாயில்ல ஹிந்தி இருந்துட்டு போட்டுங்கன்னு அவங்க ஏற்றுக்கிட்டாங்க.
ம்
நாங்கள் அஃபீஷியல் லாங்குவேஜ் ஆக்டில் மாற்ற வச்சு அதெல்லாம் முடியாது, ஹிந்தி மூலியமாக ஒரு வேறு சிக்கல் இருக்குது அப்படின்னு நாங்கள் 76ல் சொன்னபோது போஜ்புரி மொழி கொஞ்சமாக பேசப்பட்டுச்சு, ஆவதி மொழி பேசப்பட்டுச்சு, மராட்டிய மொழி பேசப்பட்டுச்சு, குஜராத் மொழி பேசப்பட்டுச்சு, ராஜஸ்தான் மொழி பேசப்பட்டுச்சு. இன்னைக்கு என்னாச்சு? அன்னைக்கு வந்து 63ல் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டி ஆக்ட் வருகிற போது இந்தியா இந்த பாராளுமன்றத்துக்கு உண்டு எங்களுடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் வாதம் செய்தார். இன்னைக்கு கொஞ்சமாக போஜ்புரி இருக்குது, கொஞ்சமாக பஞ்சாபி இருக்குது, சில சினிமாக்கள் கூட நீங்கள் எடுக்கிறீங்க, ஆனால் இது மறைஞ்சு போயிருன்னு சொன்னார்.
ம்
இன்னைக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், தமிழ் சினிமாவில் உச்சபட்ச நடிகர் விஜய் இருக்காரு, கன்னட சினிமாவில் உச்சபட்ச நடிகர்கள் இருக்காங்க, கேரளாவுக்கு ஒரு சினிமா மீடியம் இருக்குது, ஆந்திராவுக்கு ஒரு சினிமா மீடியம் இருக்குது. இன்றைக்கி பஞ்சாபிக்கு, ராஜஸ்தானிக்கு, இங்கே மத்திய பிரதேசத்துக்கு, உத்தரப்பிரதேசத்துக்கு, பீகாருக்கு அப்படின்னு அந்த மொழி சார்ந்து மீடியங்கள், அதாவது சினிமா மீடியம் இருக்கா, தொழில் இருக்கா, எல்லாம் ஹிந்தி ஆயிடுச்சு, ஹிந்தி மயமாயிடுச்சு. ஒரு போஜ்புரி படித்தவனுக்கு ஹிந்தி படித்தவனுக்கு போட்டி வச்சா இந்திய தாய்மொழியாக கொண்டு வந்தால் அதிக மதிப்பு எடுப்பான், போஜ்புரி மதிப்பெடுக்க முடியாது.
ஓகே.
அப்படி அது பெரிய சிக்கலை நீண்ட தொலைநோக்கோடு வருமுன் காக்கிற வேலையை தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் ஏற்றுக்காங்க.
இல்ல, நீங்க அதை செய்யணும்னு சொல்றீங்க. இப்ப தமிழை காக்க வேண்டும், தமிழரின் தனித்துவத்தை, தமிழ்நாட்டின் தனித்துவத்தை காக்கணுங்கிறது ஓகே. அது தனியா வச்சுட்டு நீங்க இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறீங்கன்னு உங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
இல்ல, முதல்ல நீங்க ஒத்துக்கிட்டீங்களா அவங்கள போய் பார்த்து வலியுறுத்தி இது நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லிட்டு பின்னாடி யூட்டன் அடிக்கிறீங்க, யூட்டன் அடிக்கிறீங்கன்னு கேட்கிறாரு.
எப்படி நாங்களே வழியை போய் ஐயா எங்கள் ஊருக்கு ஹிந்தி வேணுங்கய்யா, மும்மொழி திட்டத்தை கொண்டு வாங்கய்யா, எங்களுக்கு அதாவது நவோதயா பள்ளியில் ராஜீவ்காந்தி கொண்டு வந்தப்போ தேவையில்லாமல் நாங்கள் வந்து மறுத்துட்டோங்கய்யா, இப்போ எங்களுக்கு கொண்டு வாங்க, பிஎம்சியை கொண்டு நாங்களே போனோமா? 7 கடிதங்கள் அனுப்புனாங்க.
ம்
அதுக்கு எங்களுடைய தலைமைச் செயலாளர் நீங்கள் தொடர்ந்து கடிதம் அனுப்புறீங்க, இது குறித்து எங்களுடைய மாநில கமிட்டி ஒரு முடிவு செய்யணும்னு ரிப்ளை வந்திருக்கு.
ம் ஓகே.
அடிப்படை அறிவும் அடிப்படை ஆங்கில அறிவும் அடிப்படை சட்டப்புரிதலும் இருந்தால் Dharmendra pradhan பொய் சொல்ல மாட்டார். இதை வாதமாக இருக்கிறதே நான் பிளைன் நினைக்கிறேன், உறுதியாக சொல்கிறேன். அந்த கடிதம் எப்பவுமே அம்பலமாயிடுச்சு. ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த பாருங்க இதாங்க பதில்னு ஊடகத்தை காட்டிடுச்சு. இன்னைக்கு நீங்கள் ரெட்டை வேடம், நீங்கள் என்ன கேள்வி வைக்கிறீங்க சார்?
ம்
ரெட்டை வேடம் போகிறது யாருன்னு மக்களுக்கு தெரியுது. இன்னைக்கு உங்க பொய் சொல்றாரு, பொய் சொல்றாரு, பொய் சொல்றாரு.
இல்லைங்க, அவையில ஒரு அமைச்சர் பதிவு பண்றாரு, நாடு முழுக்க மக்கள் பாக்குறாங்க.
அது அப்ப நீங்க வந்து அதான் டீகோட் பண்ண தமிழ் அரசு டீகோட் பண்ணது சார்.
ம் ம்
இது தமிழ்நாடு அரசு இந்த கடிதம், இந்த கடிதத்தில் மார்ச் 15 என்ன சார் இருக்கு?
ம் ம்
கமிட்டி அமைக்கப்படும் சொல்லியிருக்கு.
ம்
அப்படி ஏத்துக்கிட்டோம் நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கடுத்து ஜூன் 1ஆம் தேதி, அதுக்கடுத்து ஜூலை 7ஆம் தேதி, எதுக்கு ரெண்டு கடிதம் அனுப்புறீங்க?
ம் இல்ல, நான் டீகோட் பண்றது இல்லைங்க.
இல்ல நான்
ரெண்டு தடவை நேரடியா போய் பார்த்து தமிழச்சி தங்கப்பாண்டியன், அன்பில் மகேஷ் உள்ளிட்டவர் எல்லாரும் நேர்ல வந்து கேட்டாங்கன்னு சொல்றாரு.
மன்னிக்கணும். அவங்க நேரடியாக என்ன கேட்டாங்கன்னா 2128 ரூபா பணம் என்னாச்சு, அந்த பணம் வந்து ஏற்கனவே கல்வி அடிப்படை உரிமை என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் 21A திருத்தம் செய்யப்பட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கட்டாய கல்வியை 16 வயதுக்கு உட்பட்ட எல்லோருக்கும் கொடுக்கணும்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது.
ம் ம்
கல்வியை கொடுக்கிறது மாநில அரசு, அதுக்கு நிதியை 2% நிதியை செஸ்ன்னு வரியை போட்டு கலெக்ட் பண்றது ஒன்றிய அரசு.
ம்
அந்த பணத்தை வாங்கி கடலை மிட்டாய் வித்த வரியை, செருப்பு வித்த வரியை, நாங்கள் ஓடா தெரிஞ்சு வரி கட்டின வரியை, ஆட்டோ ஓட்டி சக்கரை ஓட்டி எப்படியோ வரியை ஒன்றிய அரசு கொடுக்குறோம். ஒன்றிய அரசு செஸ்ன்னு வாங்கி அரசியல் சட்டத்தின்படி ஆர்டிகல் 21A படி கட்டாய கல்வி கொடுக்கணும். இந்தாங்க இதில் டீச்சர் சம்பளம் கொடுங்க, இதில் இப்போ அதாவது பெண்கள் கல்வியை பாதுகாப்பு முக்கியத்துவம் கொடுங்க, இதில் சில சில வகுப்பறைகளை ஏற்பாடு பண்ணுங்க, எனிமல்த்துக்கு ஸ்கீம் கொண்டு வாங்க, இதெல்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்க, நிதி தான் கொடுக்கணும்.
ரைட்.
அயோக்கியத்தனமாக நாங்கள் கொடுத்த வரியை அப்படியே வச்சுட்டு பின்னாடி எங்கள் கல்வித்துறை அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கூட்டக்கட்சி உறுப்பினர்களையும் கூட்டி போய் ஐயா எங்கள் நிதி என்னாச்சு ஏன் கேட்குறாரு. அப்போ அந்த அமைச்சர் சொல்றாரு, இந்த பிஎம்சிகளை ஏற்றுக்கிட்டேன் நான், பிஎம்சி ஏற்றுக்க மாட்டேன் கடிதம் அனுப்பியிருக்கோம், நீங்கள் சொல்லுகிற செய்தி எங்கள் சிஎம் கிட்ட சொல்கிறோம். ஒரு பேச்சுவார்த்தை கேட்குறாங்களா சூப்பர் சிஎம்.
ஓகே
எங்கள் சிஎம் சொல்றாரு, அப்படி அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை எங்களுக்கு, ஏன்னா பிஎம்ஸ்டி ஸ்கூலை ஏற்றுக்கிட்டா ஹிந்திங்கிற மொழி வருது, ஹிந்தி ஊடாக சமஸ்கிருதம் வருது, சமஸ்கிருதத்தை படிச்சுட்டு யாழ் அனைவரும் அச்சரான்னு போனால் தம்பி சூர்யா உட்பட இல்லைங்க தமிழில் போதுனா முருகனுக்கு தீட்டுப்பட்டுருங்க, விநாயகருக்கு தீட்டுப்பட்டுருங்க, சமஸ்கிருதம் எதுக்குங்கிறாரு.
ஓகே. ம்
இன்னைக்கு அதே பாராளுமன்றத்தில் விவாதம் போகும்போது ஒரு பாஜக எம்பி பேசியிருக்காரு, தமிழை விட உயர்வான மொழி சமஸ்கிருதம், கோயில்களில் வந்து இன்னும் சமஸ்கிருதம் ஓதுறாங்கன்னு.
பழமையான மொழி வச்சுக்கோங்க.
அப்போ எந்த அன்டச்சபிலிட்டி தந்தை பெரியார் எங்களுக்கு இவங்க கொண்டு வந்துருவாங்க பயந்தமோ அந்த அன்டச்சபிலிட்டி மீண்டும் சமஸ்கிருதத்தை, செத்த மொழி சமஸ்கிருதத்தை, வெறும் 24,132 பேர் பேசுகிற சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிப்பதற்கு இவர்கள் வழிவகுக்கிறார்கள். இந்த தேசிய கல்வி ரொம்ப முக்கியம்.
ஓகே.
தேசிய கல்விக் கொள்கையில் புதிய ரொம்ப முக்கியமான ஒன்று இருக்கு.
சுருக்கமா சுருக்கமா.
தோழர் கனகராஜ் இங்கே இருக்காங்க, அதனால விவாதத்துக்காக எடுக்கிறேன். உலகம் முழுக்க பன்னாட்டு ஐநா அவை சொல்றதுன்னா சைல்டு லேபரே கூடாதுங்குது.
ம்
இந்த ஆக்ட், இந்த புதிய கல்விக் கொள்கை மூலியமா சைல்டு லேபர் ஆக்டை திருத்தி குலக்கல்விக்கு ஆதரவாக சொந்த சாதியோ சொந்த குடும்பமோ அப்பா அம்மாவோ மாமா மச்சானோ குடும்ப உறவு முறை யாராவது தொழில் செய்தால் அந்த தொழிலகங்களில் போய் குழந்தைகள் வேலை பார்க்கலான்னு ஒரு அயோக்கியத்தனமான சட்ட திருத்தத்தை செஞ்சிருக்காங்க.
ம் ம்
சைல்டு லேபர் ஆக்ட் திருத்தப்பட்டிருக்கு, அதாவது சைல்டு லேபர் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் திருத்தப்பட்டிருக்கு. அப்ப மீண்டும் குலக்கல்வியை கொண்டு போய் பார்க்குற வேலையை தான் மோடி அரசு செய்து அதனால் எதுக்குறோம். இல்லைங்க இமாச்சல பிரதேசம் ஏற்றுக்கிறச்சுங்க, கர்நாடகா ஏற்றுக்கிறச்சுங்க, கேரளா ஏற்றுக்காது, வெஸ்ட் பெங்கால் ஏற்றுக்கல.
ரைட்.
இப்படி யார் ஏற்றுக்கிட்டாலும் தமிழ்நாடு தனித்து தான் நிற்கும். எங்களுக்கு சுயமரியாதை இருக்கிறது, கொள்கை இருக்கிறது.
ஓகே,
மோடிக்கெல்லாம் பயந்துட்டுனா நாங்கள் ஓட விட முடியாது.
நன்றி ராஜீவ்காந்தி.
ஒன்றும் இல்லை, முன்னிச்சுறேன் இல்லை, ஏன்னா அவர் எனக்கு இந்த debate வந்து ஆரோக்கியமாக போகணும்னு ஆசைப்பட்றேன். நந்தகுமார்னு புதுசாக ஒருத்தர் கிணறு வெட்ட வந்திருக்காரு. அவர் ஒரு டாக்குமெண்ட் இருக்கின்றாரு, அவரை ஓப்பன் பண்ண சொல்லுங்கள். தயவுசெய்து இது ஒரு வாதமாக வைக்க. நீங்கள் அவங்க மோடி அரசு தமிழ்லையும் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை மொழிபெயர்த்திருக்காங்க. அவர் லேப்டாப்பில் வந்திருக்காரு, ஓப்பன் பண்ண சொல்லுங்கள். தயவுசெய்து ஓப்பன் பண்ண சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்க, என்ன பாயிண்ட்னு சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க.
ஓப்பன் பண்ணுங்க சார், நீங்கள் தான் பெரிய இதுங்கிறதா
நீங்க சொல்றதை நான் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை சார்.
சரி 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 சரி
நீங்க என்ன பாயிண்ட் உங்க பாயிண்ட சொல்லுங்க,
கேட்டு தான் ஆகணும். ஏன்னா நீங்க போய்
சரி
உங்க பாயிண்ட சொல்லுங்க.
சொன்னீங்க
சரி சரி சரி,
நாங்க இங்க விவாதத்துக்கு அவர்
மிஸ்டர் நந்தகுமார்,
பொறுமையா உரையாடலாம்.
கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவேன்.
இல்ல இல்ல ராஜீவ்காந்தி பொறுமையா உரையாடலாம்.
நீங்க என்ன கேள்வி கேட்கறதுக்கு இல்ல, அவர் கேள்வி கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
சரி சரி
இது வாதம், இது வாதம்.
நீங்க கேள்வி கேட்கணுங்கிற அவசியம் இல்ல,
மிஸ்டர் நந்தகுமார்,
சரி
அவர் கேட்கட்டும். மிஸ்டர் ராஜீவ் காந்தி.
மிஸ்டர் நந்தகுமார், இது வாதம்.
சரி, இருங்க இருங்க இருங்க.
கிணறு வெட்ட ரசீதோட அந்த அந்த அதாவது அந்த கிணறு வெட்ட லேப்டாப் ஓப்பன் சொல்லுங்க.
சரி இருங்க, பொறுமையா உரையாட, பொறுமையா உரையாடலாம். ம்
4.16 தேசிய கல்விக் கொள்கை 2020.
ம் ம்
இவ்வாறு நாட்டில் உள்ள மாணவர் ஒவ்வொரும் இந்தியாவின் மொழிகள் மீதான வேடிக்கை செயல் திட்டம் ஃபன் ப்ராஜெக்ட் செயல்பாடு ஒன்றில் சில நேரங்களில் 6-8 வகுப்புகளில் ஒரே பாரதம் சீர்மிகு பாரதம் என்று கொண்டு வர வேண்டும். அதில் பொது இலக்கண கட்டமைப்பில் சமஸ்கிருதம் மற்றும் 24,128 பேர் பேசுகிற செத்த மொழியான சமஸ்கிருதம் மற்றும் அவர் சொன்னார் திராவிட மொழி குடும்பத்தில் ஏதோ ஒரு மொழி மற்றும் பிற மொழிகளில் அடுத்து வைக்கிறாங்க. 2-1-1-7 இந்திய அரசியலமைப்பு 8வது அட்டவணையில் ஒரு முக்கியமான தற்கால மொழிகள் செயல் சொல்லுகையில் லத்தீனும் கிரேக்கமும் சேர்த்துக்கொள்ள தொகுப்பு பெருமிட வேண்டும். ஆனால் எல்லா வாழ்க்கையிலும் சமூக பொருளாதாரத்திலும் கணிதத்திலும் தத்துவ அறிவிலும் நாடகத்திலும் கல்வியிலும் கவிதையிலும் சமஸ்கிருத அறிவு முறையை நாம் ஏற்படுத்த வேண்டும். மும்மொழி வாய்ப்பாட்டில் ஒரு தெளிவுரிமையாக மாணவர்கள் செய்கையில் சமஸ்கிருத அறிவு, ஒளி, பயன்பாடு, ஒளிவியல் எளிய அமனமா ஓடுது. ஏன் இந்த இடத்துல தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, கொங்கணி, ராஜ்மஹால், பிராகிருதம், செத்து போனவங்களுடைய பழைய அவதி, போஜ்புரி, சாந்தலி, மைதிலி, ஏன் இங்கிலீஷ் இதெல்லாம் வரல? ஏன் சமஸ்கிருதம் மட்டும் வருது? இந்த பாலிசியே சமஸ்கிருத பாலிசி. இன்னும் கிணறு வெட்டுற ரசீது, கிணறு ரசீதுங்கிறாரு. நாங்க கேட்டது பிஎம்சி ஸ்கூல கான்ஸ்டியூஷனலா? இது அன்கான்ஸ்டியூஷனல், இது சட்டவிரோதம், இது அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. நான் ஏத்துக்கணும். நியூ எஜுகேஷன் பாலிசி எங்களுக்கு தேவையில்லை. நீங்க அரசியல் சட்டம் 21 படி கொடுக்க வேண்டிய அடிப்படை கல்விக்கு நாங்க கட்டின வரிய குடுனா நந்தகுமாருக்கு குத்தது கூட இது என்ன பிரச்சனை? யார்கிட்ட வர்றீங்க?
சரி சரி, இல்ல இல்ல, தனிப்பட்ட இது வேண்டாம், உங்களுடைய கருத்து என்ன
ஏன்
இல்ல
சரி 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 சரி
தாக்குதல் அப்படி இருந்தது,
இல்ல இல்ல இருக்கட்டும். அவர்
சரி, ஓகே.
அது இருந்தது அப்படி.
4.1ல பேசுறத வந்து அவருக்கு சமஸ்கிருதம் நாங்க ஒரு வார்த்தை இருக்கிறத பேசுறாரு.
ஒரு வார்த்தை இல்ல சார், ஓராயிரம் வார்த்தை சார்.
10 சார், 100 வார்த்தை வச்சுக்கங்க சார், 1000 வார்த்தை வச்சுக்கங்க.
எஸ் சார், அது பேசுங்க சார், பேசுங்க சார்.
அடிப்படை
எங்கயாவது மூணாவது மொழியில சமஸ்கிருதம் கட்டாயம்னு இருக்கா?
எஸ் இருக்கு,
இல்ல
இன்னைக்கு இருக்கு
இருக்கு மிஸ்டர் நந்தகுமார்,
இல்ல
இருக்குங்க.
இருக்கு.
இல்ல.
நீங்க பேசிட்டு
இங்க இப்ப வர்றேன், இப்ப
எங்க இருக்கு?
எல்லா
வர்றேன்,
நீங்க பேசுற பாயிண்ட்ல சமஸ்கிருதம்
பிராக்டிகலா இருக்கு.
இப்ப வர்றேன், இப்ப வர்றேன், இப்ப வர்றேன், இப்ப வர்றேன்.
கட்டாயம் கிடையாது. பொய் பேசக்கூடாது.
மிஸ்டர் தமிழரசன், தமிழரசன்,
யாரா இருந்தாலும் ஒரு
கட்டாயம்
தமிழரசன்,
வாக்குவாதம் பண்ணலாம்.
கிடையாது. ஆனா அதுதான் பிராக்டிகல்.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ராஜீவ் காந்தி ஒரு நேர்மையான ஒரு வார்த்தையை சொன்னார், ஒரு நல்ல விவாதமா இதை போட்டுனாரு.
கடந்த கால படிப்பினையில,
ஆனா பொய்யான தகவலை கொடுக்கிறார்.
கடந்த கால படிப்பினையில, கடந்த கால படிப்பினையில, கடந்த கால படிப்பினையில
நல்ல விவாதமா இது? எங்கேயாவது சமஸ்கிருதம் தான் மூணாவது மொழின்னு எங்கேயாவது சொல்லியிருக்கா?
எங்கேயும் சொல்ல மாட்டீங்க. ஆனா பிராக்டிகலா
எங்க சொல்லியிருக்க?
நான் சொல்றேன்,
அப்ப இல்லாத சொல்லாத ஒண்ணு நீங்க ஏன் சொல்றீங்க?
சமஸ்கிருதம் இருக்கு. இல்ல நீங்க எங்கேயும் சொல்ல மாட்டீங்க.
இருக்கு,
நீங்க செயல்பாட்டுல சமஸ்கிருதம்
சொல்றேங்கிறாரு, இருங்க.
இருக்கு.
இல்லாத இல்லைங்க, நான் ஒரு மறுப்பு கொடுக்க
வச்சிருக்கீங்க, அதுதான் சொல்ல வர்றேன்.
இந்த
சரி,
வரும்போது எனக்கும் சொல்லுங்க.
இல்ல இல்ல
அப்போ
சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க.
நான் அதாவது இல்ல, நான் வாதிச்சேன்.
இது வந்து நீங்க எங்கேயாவது சமஸ்கிருதம் இல்லைன்னு நான் சொன்னா, ஆனா மூணாவது மொழி சமஸ்கிருதம்னு இருக்கா?
இல்ல இல்ல, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்
ஒரு நிமிஷம், அவர் ஃபைல் வச்சிருக்காரு,
அப்போ நீங்க இல்லாத ஒண்ணு சொல்றீங்கன்றீங்கல்ல
படிக்க சொல்லுங்க அவரை.
ஓபன் பண்ணி வச்சிருக்காரு.
ம்,
சமஸ்கிருதம் எத்தனை இடத்துல இருக்கு, ஹிந்தி எத்தனை?
ஏன் இந்த தமிழ் தெலுங்கு சொல்லுங்க மிஸ்டர்,
ஹிந்தி இல்ல இல்ல ஹிந்தியே விடுங்க,
சார், நீங்க நான் தான் சொல்றேன் சார், 1000
சொல்லுங்க மிஸ்டர்.
தமிழே விட்டுருங்க.
தடவை
என்ன
சரி, இருங்க இருங்க.
சார், அது 1000 தடவை நீங்க சமஸ்கிருதம் இருக்குன்னு
இத பத்தி பேச முடியாது, எங்கேயாச்சும் போயிட்டு
இருக்கு.
சார்.
இத பத்தி பேச முடியாது.
உங்களை விட நான் சொல்றேன், இந்தியில வந்தா சமஸ்கிருதம் கட்டாயம் நான் சொல்றேன்.
வர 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 சூர்யா, இருங்க சூர்யா,
எலி ஒண்ணு அமனமா ஓட வேணாம் சார், எலி அமனமா ஓட
நீங்க
இவ்வளவு
வேணாம்.
என்ன நடக்குதோ அதை பேசுங்க.
நேரம் கொடுக்குறேன்,
நீங்க
ஒன்றே ஒன்று
இப்ப இப்ப
இல்ல இல்ல என்ன நடக்குதோ அதை பேசுங்க.
ஒன்று தமிழ் சார். இல்ல என்ன கடந்த கால
இல்ல
பிராக்டிகலா
செயல்பாடுக்கு
இப்ப இப்ப
சமஸ்கிருதத்துக்கு பெர்மனன்ட் டீச்சர் போட்டிருக்கீங்க, தமிழுக்கு இல்ல.
சமஸ்கிருதத்துக்கு 12,000 கோடி, சமஸ்கிருதத்துக்கு 12,000 கோடி
தோழர் கூட அவருடைய குழந்தைக்கு சமஸ்கிருதத்தை படிக்க வச்சுட்டு வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல
சார்.
நான் அப்படி இல்ல,
சமஸ்கிருதம் இல்ல இல்ல
வாய்ப்பு இல்லைன்னு தானங்க சொன்னாரு.
வாய்ப்பு இல்லைனாலும் நம்ம வேற ஸ்கூலுக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
தமிழ் ஸ்கூல் விட்டு
என்ன வாய்ப்பு?
வேற ஸ்கூலுக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
டெல்லி அங்க போய் சேர்த்துக்கலாம்.
எங்க போனாலும் அதான், எங்க
சரி, இருங்க இருங்க.
அப்போ இல்ல, ஒரே நிமிஷம்.
போனாலும் அதான். தமிழ்நாட்டுல வந்து படிக்க வச்சாலும் அதான்.
அப்போ இது சமஸ்கிருதம்ங்கிற வார்த்தை ஒரு தடவை அதிகமா இருக்குதுங்கிறனாலவே அது சமஸ்கிருதத்தை
ஹலோ, தமிழ் இல்ல, தமிழ்நாட்டுல வந்து படிக்க வச்சாலும்
ஆமாங்க, ஏங்க அது
இருக்குதான்னு அர்த்தமா?
அதேதான்.
ஆக்டிங்க.
தமிழ்நாட்டுல
ஏன் இவர்
மூன்றாவது மொழி ஏதாவது
தமிழ்
அதிகப்படுத்த ஆக்டிங் அது
ஒரு இந்திய மொழி, அவ்வளவுதான்.
சரி, ரைட்.
தமிழ்நாட்டுல கேந்திரிய வித்யாலயா தமிழ் டீச்சர் இருக்காங்களா?
ஏதாவது ஒரு இந்திய மொழி, ஏதாவது ஒரு இந்திய மொழி.
எல்லாரும் பேசுனா கேட்காதுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அது சமஸ்கிருதம்
ரைட்,
அடுத்தது
வச்சிருக்கீங்க.
தமிழ்நாட்டுல தமிழ் டீச்சர் படிக்க வச்சிருக்காங்களா?
நான் முடிச்சிடுறேன்.
வந்து சார் சொன்னாரு, வந்து
சரி, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்
தமிழ்நாட்டுல கேந்திரிய
இல்ல
நந்தகுமார், நான் உங்களுக்கு நேரம்
வித்யாலயா வந்தா தமிழ் டீச்சர் இருக்காங்களா?
இல்ல எனக்கு ஒரு மறுப்பு சொல்றதுக்கு
கொடுக்குறேன்,
கேளுங்க.
கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு நியாயமா
நான் நேரம்
நீங்க
இருக்கும்.
கொடுக்குறேன், இருங்க. அவர் மொத்தம் முடிச்சிடட்டும்,
ஏன்னா இல்ல நான்
எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க
அவர் மொத்தமா முடிச்சிடட்டும்.
பேசும்போது
சமஸ்கிருதம் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா
நந்தகுமார்,
இல்ல
சமஸ்கிருதம் தான் இருக்கும்.
உங்களுக்கு நேரம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், அவர் மொத்தம் முடிச்சிடட்டும். மாத்தி மாத்தி பேசினா புரியாது.
எங்களுக்கு அச்சம் பயம்லாம் இல்லை.
முடிச்சிருங்க, முடிச்சிருங்க.
மோடி அரசு RSS இப்படி ஆட்களை அனுப்பி பேச வைக்கும், பரவாயில்ல பேசிட்டு போட்டேன்.
ம்
1000 நந்தகுமார்களை பார்த்தாச்சு, 1000 சூர்யாவை பார்த்தாச்சு. என்னன்னா இங்க சமஸ்கிருதத்து மேல எங்களுக்கு அக்கறை சார், ஹிந்தியை வேணாம் சொல்றாருல. இந்த நந்தகுமார்கிட்ட போய் எந்த ஸ்டேட்லயாவது மும்மொழி வேணும் மும்மொழி வேணும் ஆசைப்படுற மோடி அரசாங்கம் ஹிந்தி இங்கிலீஷ் வந்து அஃபீஷியல் லாங்குவேஜ் இருக்குது.
ம்
அதனால ஒன்றிய அரசு தேர்வுகளில் IAS UPS எக்ஸாம்பில் இன்டர்வியூவில் மட்டும் ஹிந்தி இருக்கா தமிழ் இருக்கான்னு தெரியல. இந்த கொஸ்டின் பேப்பர் தமிழ் இருக்கா? UPSC நீ 20 எக்ஸாம் போட்டி தேர்வு இருக்குல்ல, தமிழ் தெலுங்கு கன்னடா மலையாளம் இருக்கா? ஏன் ஹிந்தி இங்கிலீஷ்ல மட்டும் வருது? அப்படின்னா நீங்க தமிழ் ஹிந்தி பேசாத எல்லாரையும் இரண்டாம் தர குடிமக்களா பாக்குறீங்க. நந்தகுமாருக்கு வேறுனா சூடு சோறம் இல்லாம இருக்கா? எனக்கு இருக்கு
ஏன் இல்ல இல்ல இல்ல, தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம் ராஜீவ்காந்தி.
இல்ல உங்களை விட அதிகமான சூடு சொரணை எனக்கு இருக்கு.
இல்ல இல்ல,
நீங்க சூடு சொரணையோட இருந்தா கூடாரம் மாறி இருக்க
சார். அப்படிதான் சார் பேசுவேன்.
அப்புறம்
அப்படின்னு சார்.
கூடாது.
பேச மாட்டீங்க, ஏன் இன்னைக்கு பேசுறீங்க?
நீங்க கூடாரம் மாறி வரீங்க.
அப்படி பேசாதீங்க, வேண்டாம்.
அப்ப உங்களுக்கு சூடு சொரணை இருந்தா ஒரு கூடாரத்துல இருந்து இன்னொரு கூடாரத்தை எதிர்த்துட்டு இன்னைக்கு அந்த
இல்ல இல்ல
எஸ் எஸ்,
கூடாரையில போய் உட்கார்ந்திருக்கீங்க.
இல்ல இல்ல, சரி சரி
சூடு பட்டுச்சு வந்திருக்க, சூடு
இதுதான் சூடு சொரணையாது.
சரி
பட்டுச்சு வந்துருச்சு வந்திருக்க
அப்போ தனிப்பட்ட தாக்குதல் இருக்கக்கூடாது.
நந்தகுமார், சரி சரி சரி
ஒரு கருத்து
இல்ல சார், சூடு பட்டுச்சு வந்திருக்க,
சரி சரி சரி
வந்துச்சுன்னா கருத்துக்கு பதில் சொல்லி
சூடு பட்டுச்சு
சரி நந்தகுமார்,
பழகுங்க.
வந்திருக்க, சூடு பட்டுச்சு வந்திருக்கேன்.
கருத்துக்கு பதில் சொல்லணும்.
சரி சரி, நிறைவு.
இல்ல
அதாவது
என்ன சில வார்த்தைகள் முடிச்சிருங்க ராஜீவ்.
இல்ல, ஏன்னா அந்த ஹிந்தி இருக்கா இருக்கான்னு சார் நந்தகுமார் சார் படிச்சார். அவர் இந்தியாவோட அரசியல் சட்டத்துல ஹிந்தி இருக்கா இல்லைங்கிற அறிவை தயவுசெய்து சொல்லிக் கொடுங்க, எல்லாருக்கும் மக்கள் சொல்லிக் கொடுங்க.
இல்ல 3வது ஒரு
சரி, நன்றி நன்றி.
மூன்றாவது மொழி எது வேணாலும்
ஆர்டிகல் என்ன சொல்லுதுன்னு அந்த அறிவு
முதல் மொழி ஹிந்தி
படிச்சுக்கலாம்னு சொல்றாங்க.
இருக்கா உங்களுக்கு?
சார், முதல் மொழி
இல்ல இல்ல,
அது இருக்கா?
ஹிந்தி சார்.
மூன்றாவது மொழியா
நான் இந்தியா தேவையில்லைங்கிறங்க.
இங்க பாருங்க.
உங்களை விட நான் இந்திய எதிர்ப்பாளன்.
ஓ அப்படியா, பரவாயில்ல,
ஆமா, உங்களை விட நான் இந்திய
சரி சரி சரி,
கேபி பரவாயில்ல.
எதிர்ப்பாளன், சமஸ்கிருத எதிர்ப்பாளன்.
ரைட் நந்தகுமார், ஓகே ஓகே ஓகே,
அரசியல் சட்டத்துக்கு சட்டை போடுங்க
எதை வந்து எது கூட முடிச்சு போடுறீங்க?
சார்.
நன்றி நன்றி.
அதான் பேசிக் சார். அவன் என்ன சொல்றான், அரசியல் மொழி
அது பேசிக் இல்லைங்க, நீங்க போய் பேசிட்டு
சரி,
பேசிக்
இருக்கீங்க.
ஓகே ஓகே,
போய்
இல்ல இப்ப சிம்பிளா சொல்லணும்னா, இப்ப CAA வந்த போது முஸ்லீம்களை பூரா நாடு கடத்திடுவாங்க, போட்டு அடைச்சிருவாங்க, எவ்வளவு பொருளை கிளப்புனாங்க இல்லையா?
ஆமா, வந்தா நடத்திருப்பீங்க, வந்தா நாடு நடத்திருப்பீங்க.
எந்த முஸ்லீமாவது
நன்றி நன்றி.
இப்ப தெரியுதா?
பாதிக்கப்பட்டார்களா?
இப்ப தெரியுதா?
சரி கனகராஜ்,
CAA எவ்வளவு போட்டி பண்ணாங்களா?
வந்துருச்சு, எங்க நாடு கடத்துனாங்க?
சரி கொஞ்சம் அமைதியா இருங்க.
அப்ப அதே மாதிரிதான் இப்ப பொருளை கிளப்புறீங்கன்ற நானு.
நந்தகுமார், ரைட், ஓகே,
சிஏஏ
இந்திய
நீங்க சொல்லுங்க
வந்துருச்சு, யாரு நாடு
திணிச்சிருவாங்க, இந்திய
கனகராஜ்,
கடத்துனாங்க?
திணிச்சிருவாங்கன்னு. அது இல்லைங்கிற நானு.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
என்ஆர்சி பத்தி பேசணும்.
நான் ஒரு பொது மனிதனா பேசுறேன்.
இல்ல இல்ல
என்ஆர்சி
நானு ஒரு பொது மனிதனா நான் படிச்ச அறிவை வச்சு பேசுறேன்.
ராஜீவ் காந்தி, இல்ல இல்ல ராஜீவ் காந்தி, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
சார்.
இல்ல நான்
இல்ல
கட்சியினுடைய ஸ்டாண்ட நான் பேசல.
செய்திக்கு வழி விடணுங்க. இல்ல இல்ல இல்ல, பேசிக்கிட்டே இருந்தா போயிட்டே இருக்க. ஓகே, நீங்க பதிவு பண்ணி நன்றி நன்றி நன்றி.
இல்ல, சிஏ இல்ல, என்ஆர்சி கொடுத்தா அறிவு இருக்காங்க கேளுங்க.